இன்னைக்கு ஒரு டாபிக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு பேய் மேல ஐயோ! இவ்வளோ நேரம் என்னோட ஆத்துக்காரர் வண்டி ஓட்டிக்கிட்டு வீட்ல இருந்து கிளம்பும்போது அதே டாபிக் தான். ரிட்டர்ன் வரும்போது அதே டாபிக் தான். டேடிமா சௌத்ரி அதே கேட்குறாரு.
ஆ.
உங்களுக்கு இன்னைக்கு செம டாபிக் கிடச்சிருக்கு கண்டென்ட்டு.
ஆ.
என்ன அப்படின்னா, ஏய் பட்டு இப்போதான் பாச மழை பொழிவு பொடி. என்னது, பேய் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தா உங்களுக்கு பயம் இருக்கா இல்லையான்னு கேட்குறாரு. நீ தான் இதுக்கு சரிப்பட்டு வர ஜாயின் பேசுறியா?
ம்.
சௌத்ரி கிட்ட சொல்லு. அதான் வாஷிங் மிஷினை தூக்கி.
அதான் நீ வந்த உடனே பேர் என்னது? நான் கேட்ட உடனே நீ சொன்ன.
என்னன்னு சொன்னேன் நான் வந்தோடனே கேட்டேன்.
அந்த கதையில சொல்றேன்.
நான் நிறைய சொல்லுவேன், அது எல்லாமே சொல்ல முடியாதுல்ல.
அதுதான் சொல்லிட்டேன்.
Hi Akshay. Tea time brother, என்ன சாப்பிட்டீங்க? மாம்சு வாங்க மாம்சா. டாடி வேலவன் பிரதர் கூப்பிடுறாரு உன்னை. பட்டுன்னு பேர் வச்சிங்களே, சோறு வச்சிங்களாவா? ஐயோ, அவ சோறே தின்ன மாட்டா, பால் தான் குடிப்பாப்பா. கண்டதையும் குப்பை எல்லாம் பொறுக்கிட்டு இருப்பா, வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும். ஆனால் சாப்பிட்றதே இல்லை.
எனக்கு
டேடி நீயே சொல்லியா?
நீயே சொல்லு. நீ தான் பார்த்துருக்கல்ல, சொல்லு.
ஏ நீ தான் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன்.
நீ பார்த்தத சொல்லு.
இருட்டில் ஒரு வாட்டி ஏதோ இருட்டா இருந்ததுங்க, அதுலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு மாதிரி இருக்கும்ல. எங்கள் வீட்டில் கொசுவத்தி ஏற்றி வச்சாச்சு, புகை பயங்கர கொசு இருக்குங்க. ஸோ புகையா இருக்கு. மூணுசாமி தோசை திருப்பி காசை வச்சு என்னது இது? மூணு சாமி தோசை திருப்பிய டீ டைம் பிரதர், என்னது இது புரியல. வச்சு
முனுசாமி.
வரைஞ்சிடுவாரா?
அவருக்கு புரியிற மாரி சொல்லு. என்ன போட்டிருக்காரு பாரு.
என்ன பாராம சிவ ஆள பார்க்க முடியல. சிவம் டாடி, என்ன பாராம சிவம் ஆள பார்க்க முடியலையா?
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹாய் நாராயணன்.
என்னை பாராமலா?
ம். ஹாய் அக்கா. ஹாய் ரவி. அலெக்ஸ், அவங்களுக்கெல்லாம் பேர் இருக்கு அலெக்ஸ். 4 பேர் இருக்காங்க. பப்பீஸ் சொல்லலாம். ஹாய். ஏண்டா மதையா, நான் அறிவு கட்ட முண்டம் டேஷ் போடா. வடிவேல் காமெடி மாம்ச கேட்டிங்களா? டாடி நாராயணன் கேட்குறாரு பாரு, காதலை பற்றி சொல்லணுமா? நீயே சொல்லு டாடி.
காதல பத்தி என்ன சொல்ல?
பப்பி வந்து ஒருத்தி இங்கே உக்காந்துருக்கா. டாம்சி அவ பேரு. அங்கே உக்காந்துருக்கா.
ம். பிங்கி.
இவ பிங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. சாப்பிட்றாதான் நினைக்கிறேன். ஆமா, பிங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. பட்டு அங்க இருக்கா.
நான் டீ குடிச்சிட்டு இருக்கேன்.
இதோ இங்க ஒரு செல்லப்பாடு பீஸ் டீ குடிக்குது. காதல் 3 எழுத்து வார்த்தை. இல்லாதவனுக்கு ஏக்கம், இருக்கிறவனுக்கு வருத்தம், போனவனுக்கு வேற ஐயோ எதை துக்கம், அவ்வளோதான்.
போனவங்களுக்கு துக்கம். ஆக மொத்தத்துல ஒரு கசப்பான வார்த்தை காதல்.
கரெக்டாக சொன்னீங்க சௌத்ரி. அதே தான் நானும் சொல்கிறேன். அதே தான் இருட்டில் பார்த்தா எல்லாமே பேய் மாதிரி தான் தெரியுது. மாம்சே எனக்கு டீ இல்லையா, டீ டைம் கேட்குறாரு பாரு. ரெடிமா.
வாங்க, உங்களுக்கு இல்லாத டீயா?
அன்பான பாசக்கார அண்ணா வாங்க.